அனைவருக்கும் வணக்கம். உங்கள் PAVAI RAJ. பாவேந்தர் பாரதிதாசன். இயற்பெயர் கனகசுப்புரத்தினம். சிறப்பு பெயர் புரட்சிக்கவி பாவேந்தர். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ், புதுவை குயில். பிறப்பு இருபத்தொம்போது நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்று. இறப்பு இருபத்தொம்போது இருபத்தொன்று நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு. பெற்றோர் கனகசபை, லட்சுமி அம்மாள். ஊர் புதுச்சேரி. இதழ் குயில் என்ற இதழின் ஆசிரியராக பணிபுரிந்தார். இவருடைய மேற்கோள்கள்: பெண் எனில் பேதை என்ற எண்ணம் நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்பட என்பது சரிபடாது. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். தமிழுக்கு அமுது என்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடம் வேண்டும். தொண்டு செய்வார் தமிழுக்கு துறைதோறும் துடித்தெழுந்தே. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர். தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை. தொண்டு செய்த பழுத்த பழம் என்ற பெரியாரை பாடியுள்ளார். கண்ணல் பொருளே தமிழே, கண்ணல் பொருள் தமிழே, நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி. தேனுக்கு செந்தமிழே நீ கனி நான் கிளி. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார். இருட்டறை உள்ளதடா உலகம். புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற உங்கள் வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். நன்றி.